அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, நமது இன்றைய வீடியோ கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை விவேகானந்த ஆசிரமத்தில் செயல்படக்கூடிய ஹிந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய அரும்பு, மலர், தொடக்கநிலை, இளநிலை, வளர்நிலை, உயர்நிலை, முதுநிலை தேர்வுகளில் வெற்றி பெற்று வித்யாஜோதி பட்டம் பெறுபவர்களுடைய பட்டியல். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வித்யாஜோதி பட்டம் பெறுபவர்களுடைய பட்டியல். சிபி வைஷ்ணவி கட்டச்சிவிளை, திருமதி சே பிரேமா சாத்தன்விளை, திருமதி நா பபித்ரா பாலப்பள்ளம் நடுப்பிடாகை, திருமதி மா உமா கீழக்கருங்கல், திருமதி ரே ரேணுகாதேவி எட்டாமடை, திருமதி தா பிரியங்கா பாலப்பள்ளம் நடுப்பிடாகை, திருமதி தா அபிஷா திப்ரமலை அம்மன் கோவில், திருமதி we Shiny Chitharal, Selvi raw ah Gayatri Thirupanthicode, திருமதி ரா அபிஷா உண்டிச்சல், திருமதி சோபியா செல்வம் வைகுண்டபுரம், திருமதி சே லதா கீழக்கருங்கல், திருமதி மா பிரதீபா காரவிளை, செல்வி வி உ பவித்ரா கீழ்கரை, செல்வி ர ச கீர்த்தனா காவுமூலை, திருமதி ச ஸ்ரீவித்யா குன்னங்காடு, திருமதி ரா அம்பிகா ஆனந்த நகர், திருமதி we Vishwabrindha Keezhkulam Kallunatti, Selvi பே ஸ்ரீ அபிஷா காரவிளை, செல்வி சே ரா ஆஸ்மி சங்கரன்காவு, திருமதி ஞா ச பவானி பண்டாரப்பரம்பு, திருமதி ரா சுஜி கிருஷ்ணன் கோவில், திருமதி த ரேகா ஐயன்விளை, திருமதி ஆ சூரியசுபா தெற்கு கள்ளியடைப்பு, திருமதி எஸ் சு பிந்து விஜயதாஸ் பரசேரி, திருமதி சே ஷீபா ஜெகதீஷ் சாஸ்தான்குளத்தின்கரை, திருமதி ச பொன்னேசம் கடைவிளை, திருமதி ர ரெஜிலா தாவாட்டு விளை, திருமதி த ரோ சிந்து விஜயன் ஆற்றூர் புதிய சந்தை, திருமதி ப சுஜாதா கூட்டுமங்கலம், செல்வி ஆ அபிநயா குருந்தங்கோடு சாஸ்தா கோவில், செல்வி ரா இலக்கியா புதூர், செல்வி மு கி திவ்யா ஆலுவிளை, செல்வி ரா ஷை ஜேஷா நெடுவிளை, திருமதி ப அனீஷா ஸ்ரீராம் கொன்றைக்குளம், திருமதி சு சுசிதா லக்ஷ்மி கொரட்டூர், திருமதி சி வசந்தி வெள்ளை விளாகம், திருமதி ப ராதிகா மூஞ்சூட்டி விளை, திருமதி ந சுஜி சங்கரன்காவு, திருமதி ப நிஷா ராஜகுமார் வடலிக்கூட்டம், திருமதி ந அனிலா லக்ஷ்மிபுரம், திருமதி சே மல்லிகா மேலக்கல்குறிச்சி, திருமதி ரா ஜெகதா புதுக்குளத்தின்கரை, திருமதி சே ஷீலா நெசவாளர் தெரு குளச்சல், திருமதி த ராதிகா முருகன் பாலவிளை, திருமதி ஆ சுஜாதா அனந்தமங்கலம், திருமதி சே அனிதா காட்டுவிளை, திருமதி நீ வனஜா பரம்பை, திருமதி ஆ அஜிதா தெங்கங்குழி, திருமதி பா அன்னகுமாரி மேல்கக்குறிச்சி, திருமதி பா ந கலாராணி காஞ்சாம்புரம், திருமதி ஸ்ரீ காந்திமதி ஜெயக்குமார் வைகுண்டபுரம். இந்த ஐம்பத்து இரண்டு பேரும் இந்த ஆண்டு வித்யாஜோதி பட்டம் பெறுகின்றார்கள் என்பதை சுவாமி சைதன்யானந்தஜி மகராஜ் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஹிந்து தர்ம வித்யாபீடத்தில் பாரதத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு, சனாதன தர்மம், தெய்வ பக்தர்கள், தேசபக்தர்கள் பற்றியெல்லாம், வேதங்கள், உபநிடதங்கள் பற்றியெல்லாம் வகுப்புகள் நடத்தப்பட்டு ஆன்மீக அறிவு அதற்கு தேவைப்படுபவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் பணியை ஹிந்து தர்ம வித்யாபீடம் செய்து கொண்டிருக்கின்றது. தமிழ், மலையாளம் மொழிகளில் இந்த பாடத்திட்டங்கள் இருந்தது. தற்போது ஆங்கில மொழியிலும் இந்த பாடத்திட்டம் வருகை தந்து உலகம் முழுக்க உள்ள சனாதன தர்ம பிரியர்களுக்கு தங்களுடைய சமயத்தை பற்றிய அறிவு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஹிந்து தர்ம வித்யாபீடத்தின் மூலமாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. தவ திரு மதுரானந்தஜி மகாராஜ் அவர்களுடைய கனவாக அவர் ஆரம்பித்த இந்த ஹிந்து தர்ம வித்யாபீடம் இன்று ஏகதர்மகர்த்தா சுவாமி சைதன்யானந்தஜி மகாராஜ், அதனுடைய அமைப்பு செயலாளர் சுவாமி சிவாத்மானந்தஜி மகாராஜ் மற்றும் ஆயிரக்கணக்கான சமய வகுப்பு ஆசிரியர்கள் பல்வேறு பொறுப்புகளில் இருந்து கொண்டு இன்று இந்த வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கிராமம் கிராமமாக சமய அறிவை ஊட்டக்கூடிய பெரும் பணியை செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட சமய வகுப்பில் தேர்வுகளை எழுதி வெற்றி பெற்றவர்கள் ஐந்து நிலைகளும் நடி- முடித்து வித்யாஜோதி பட்டம் பெறுபவர்களுடைய பட்டியல் தவத்திரு சுவாமி சைதன்யானந்தஜி அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அதை நாம் இந்த வீடியோவிலே பார்க்கின்றோம். வீடியோவை ஷேர் செய்து பாருங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDN's.